நீங்கள் ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும், ரஞ்சித் டைரக்டர் ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும், அதாங்க அந்த தங்கலான் பட டைரக்டர் இருக்கார்ல, அவரை பொறுத்த வரைக்கும் அந்த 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 கேட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா மொதல் கேள்வி நீங்கள் என்ன, அந்த ஜோசியர் போயிட்டு நான் அவரை வச்சு படம் பண்ணலான்னு இருக்கேன், என்ன டைட்டில் வைக்கலாம், என்ன தலைப்பு வைக்கலாம், ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன வரணும்.
ஆ ஆ ஆ ஜாதகத்தை எடுத்தவனு கூட பார்க்குறாங்களா? நடிக்க வாய்ப்பு கேட்டு போகும்போது உன் ஜாதகத்தை கொடு, ஊர்க்காரன், ஜாதிக்காரன், மொழிக்காரன்.
அதாவது அங்கே பாருங்க, அண் அண்ணே வணக்கம்னே, அண்ணே வணக்கம்னேனா ஒரு பாசம், அண்ணா அண்ணா நான் தாண்ணா, அண்ணா நான் அம்பாள்ண்ணா, அண்ணா அண்ணா அப்படின்னா அது ஒரு ஸ்டைலு.
ஆ ஓ
நல்லா கவனிங்க, பொய்யா பேசணுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? பொய்யா பேசணும், பில்டப்பாக பேசணும்.
ஆ ஆ சரிண்ணா.
அவன் வந்து ஒரு ரெண்டு அஞ்சு கோடி லாஸ் ஆவான்னு தெரியும் அந்த டேரக்டருக்கு.
ம்
ஆனால் கூச்சமே இல்லாமல் பத்து கோடி சம்பாதிச்சு கொடுக்குன்னு பேசணும். இவங்க என்னைக்கு கேட்க ஆரம்பிச்சாங்களோ அன்னையில இருந்தால் சினிமாவும் ரெண்டு பட்டு கிடையாது.
ஓப்பனாக கேட்பாங்களாண்ணா?
நீங்கள் சினிமாவில் நடிக்கிறத விட வாய்ப்பு கேட்குறப்ப நடிக்கிறது தான் நடிப்பு. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய மகா நடிக்கிறா கூட இருங்க, எனக்கு தெரிஞ்சு ஜாதி வெறி அப்படின்னு இல்லாத ஒரு விஷயம் சமூகம்னா அது எனக்கு தெரிஞ்சு எங்கள் சமூகம் தான்.
அதான் அதான். இப்போ சினிமாவில் தென் மாவட்ட மக்களோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. வட மாவட்டங்கள்லேருந்து யாரும் பெருசாக வளரல, வளர விட மாட்டேன்றாங்க அப்படின்னு.
அதில் அதனால தான் இங்கே அப்ளை பண்ண வேண்டியதாகுது. ஐநூறுரூவாய்க்கெல்லாம் ஃபோனை மூணாவது நாளே கட் பண்ணிடுவான், பிளாக்கில் போட்டுருவான், வெறும் ஐநூறுரூவாய்க்கு.
ம்
அதே மாதிரி சினிமாவில் மட்டும் சார் உதவி பண்ணால் அவனை திரும்பியே பார்க்க மாட்டானுங்க சார். நீங்கள் அவனுக்கு ஒரு வேளை சோறு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா வருவான், மச்சான் இந்த படம் முடிஞ்சோடனே நம்ம ஸ்டுடியோ வேறு லெவலில் மாற்றிடுவோன்னுவான்.
ம்
வேலை முடிஞ்சோடனே எங்கே இருக்கான்னு தெரியாது, ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்க மாட்டான். இப்போ நடுவில் ஒரு எனக்கு தெரிஞ்ச இந்த ரஞ்சித்தினுடைய வருகைக்கு வருகைக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனைலாம் இவ்வளோ பெரிய பூதாகரமாச்சு. அதுக்கு முன்னெல்லாம் இவங்க பேசுறது மூலமாக என்ன ஆகுதுன்னா,
திரௌபதி ஒர்க் பண்ண அனுபவம் சொல்லுங்கண்ணா, எப்படி?
அண்ணா, எவனோ ஒருத்தன் வந்திருக்கானா? அவன் யாருன்னு பாருங்கடா, எங்கடா ஓடுடா.
அண்ணா, சீக்கிரம் வாண்ணா, ஒருத்தன் வந்திருக்கானா.
அண்ணா வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணா.
என் பேர் Prahladan, sound engineer and sound designer. இப்போது நான் ஃபீல்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வருஷம் ஆகுதுங்க.
ஒரு இருபத்தஞ்சு படம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், ஒரு எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப ஆமாம் நாகேஷ் திரையரங்கம்.
குறிப்பிட்டு நீங்கள் உங்களோட வெற்றி படங்கள்லாம் கொஞ்சம் அப்படி நீங்கள் தான் பண்ணீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கயிறு, அது ஒரு அவார்டு ஃபிலிமு. அப்புறம் தோனி கபடி குழு, கட்சிக்காரன், திரௌபதி, எங்கள் இயக்குனர் அவர்.
ஓ, துரோ திரௌபதி நல்லா மாஸ் ஹிட்டு.
ஆமாம்,
திரௌபதி ஒர்க் பண்ண அனுபவம் சொல்லுங்கண்ணா, எப்படி?
அது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். நான் வந்து மோகனுக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஸ்டுடியோவுக்கு வாங்க, வந்து பாருங்கள், படம் முடிச்சிட்டிங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி. அதுக்கப்புறம் வந்தாங்க, அதே மாதிரி வந்தாங்க. வந்து பார்த்தோன்னே பார்த்தாரு. ஒரு டைலாக்கு லென்த்து வந்து ஒரு சின்ன ஒரு மூணு ஃப்ரேம் நாலு ஃப்ரேம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் மாடுலேஷன் வைஸாக மோகனுக்கு அது ஓகே ஆகிடுச்சு.
ம் ம்
ஆனால் போதுண்ணா அப்படின்றாப்புல. இல்லை மோகன், நீங்கள் மாடுலேஷன் பார்த்துட்டு இது ஓகேன்னு சொல்கிறீங்க, அது நல்ல விஷயம். பட் ஆனால் வந்து சிங்க்கு கொஞ்சம் எனக்கு ஒரு ரெண்டு மூணு ஃப்ரேம் இடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் பரவாயில்ல நான் போதுண்ணா அப்படின்றாப்புல.
இல்லை இல்லை நான் எடுக்கணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறேன். இது நம்ம நம்ம ஆளுங்களே இப்படி தானே, என்ன இப்படி இருக்கீங்க, நான் சொன்னால் போதுன்னு விட மாட்டீங்களா, அது ஒன்று. அப்புறம் பிரச்சனை.
ஆனால் திரௌபதி ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? பிரச்சனை ஆகும்னு நினச்சிங்களா, இல்லை நல்லா ஹிட் ஆகும்னு நினச்சிங்களா, இல்லை போ எப்படி என்ன?
இல்லை, ஆக்சுவலாக வந்து அந்த படத்தோட ஒரு ஃபஸ்ட் ஆடியன்ஸ்னால் அது கண்டிப்பாக நான் தான். அந்த டீமே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிறாங்க. ஸோ நான் வந்து கரெக்டாக அது கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணி இது கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி நான் ஒரு அதை ரசிக்கும்போது, அதை என்ஜாய் பண்ணும்போது ஹோல் டீமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஸோ இது கரெக்டாக ஒரு சில இடத்துல ஹூஸ் பம்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதை அவங்க பார்த்துக்கிட்டாங்க. பரவாயில்ல. எனக்கு என்னென்னா சார், நீங்கள் கேட்குறீங்க அது அது ஏன் அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுதுன்னா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் சார். ஒரு பொண்ணு சார், காதல் பொதுவுங்கிறானுங்களே, நல்லா புரிஞ்சுங்க, காதல் பொதுவுங்கிறானுங்களே, ஒரு பொண்ணு சார், அந்த பொண்ணு படிக்க போகுது, அதுங்கிட்ட போய் பேசுகிற உரிமையை யார் கொடுக்குறது? இப்போ இப்போ வந்து ஒரு கலெக்டர் புள்ளக்கிட்ட போய் நம்ம பேச முடியுமா? ஒரு சாதாரண மனுஷன் ஒரு வக்கீல் புள்ளக்கிட்ட போய் நம்ம பேச முடியுமா? பொண்ணுக்கிட்ட பேச முடியுமா? ஒரு நீதிபதி பொண்ணுகிட்ட போய் நம்ம காதல் பொதுன்னு சொல்லிட்டு போயிட்டு யார் வேணாலும் அவளை பின்தொடர்ந்து காதலை சொல்ல முடியுமா? அது சாதாரண மக்கள்னா உங்களுக்கு சாதாரணமாக ஒரு இலக்காரமாக போயிடுது. புரட்சி பேசுறதுலாம் அந்த ஒரு இடமா அமையுது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இதே புரட்சி வந்து ஒரு நீதிபதி பொண்ணுக்கிட்டேயோ ஒரு போலீஸ் பொண்ணுக்கிட்டேலாம் நடக்காது. புரியுதா உங்களுக்கு? அதுவும் இல்லாமல் அந்த ஒரு பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணுற உரிமையை நமக்கு யாருக்குமே கொடுக்கல சார். நான் சொல்ல வர்றது அதுதான். ஃபேமிலி அங்கே கூட ஒரு நல்ல ஃபேமிலி தானே தேடுறீங்க. அப்போ அதே மாதிரி அந்த பொண்ணு போய் ஒரு நல்ல ஃபேமிலியில் உங்களுக்கு அடாப்ட் ஆகணும்னு ஒரு கற்பனை இருக்கும்ல, கனவு இருக்கும்ல, அதை கெடுக்கிறீங்களா? அது எப்படி சரியாக வரும்? நீ எப்படி வந்து உயர்ந்த இடத்துல ஒரு கல்யாணம் பண்ண நினைக்கிறியோ அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு ஒரு உயர்ந்த சிந்தனை இருக்கும்ல, ஒரு வேற ஒருத்த ஒரு வேற ஒரு ஜானரில் வேற ஒரு இடத்துல வேற ஒரு பிளேஸில் வாழணுன்ற ஒரு ஆசை இருக்கும்ல, அதை போயிட்டு வலு காலில் விழுந்து கையில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி என்ன லவ் பண்ணு என்ன லவ் பண்ணுன்னு சொல்லி அதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம், கேவலத்தோட உச்சம் சொல்லுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அந்த நான் சொல்கிறது புரியுது? அந்த மாதிரி இருக்குது எல்லாமே டோட்டலாக மாறி தலைகீழ கிடக்குது. எல்லா மக்களும் ஒன்றா இருக்கிற நேரத்தில் இன்னும் ஜாதி பிரச்சனை கிளப்பி, புரியுதுங்களா, இன்னும் அதை அந்த அதை அணையாமல் இன்னும் பெருசாக்கிட்டே இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. எல்லாரும் ஒருத்தவன் அண்ணன் தம்பியா தோல் மேலே கை போட்டு ஒரே தட்டில் சாப்பிட்டுங்கிறான். யா எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கு இருக்காங்க, அவங்களே ஆச்சரியமாக பார்ப்பானுங்க. நான் இப்படியும் பேசுவேன், ஆனால் அவனுக்கு கூட அந்த பசங்களுக்குலாம் ரொம்ப பாசமாக இருப்பேன். எல்லாருக்குமே தெரியும் நான் அந்த மாதிரிலாம் பேசுகிற ஆளே கிடையாது. ஆனால் இது இப்போ இப்போ நடுவில் ஒரு எனக்கு தெரிஞ்ச இந்த ரஞ்சித்தினுடைய வருகைக்கு வருகைக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனைலாம் இவ்வளோ பெரிய பூதாகரமாச்சு. அதுக்கு முன்னெல்லாம் யாருமே ஜாதியை பற்றி பேசிக்க மாட்டாங்க. எவனுக்குள்ளேயும் அவன் இருப்பான், ஆனால் இவ்வளோ வெறி வந்து யாருக்குள்ளேயும் வந்தது கிடையாது. இப்போ இவங்க பேசுறது மூலமாக என்ன ஆகுதுன்னா, சும்மா இருந்தவன் பூரா ஓ நம்ம இப்படியா அப்படியா அவங்க அப்படியா அப்படியா அப்படின்னு அப்படி யோசிக்க ஆரம்பிச்சானுங்க ஆளாளுக்கு. நம்ம சினிமாக்காரங்க இதை பற்றி நம்ம ஏன் பேசுகிறோம்னா இது ஒரு ஆதங்கமாக தான் நம்ம பேசுகிறோம். அந்த நம்ம அந்த படத்தை பற்றி பேச போக தான் இந்த மேட்டரை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். மற்றபடி இது வந்து நம்ம cinema சம்மந்தப்பட்ட விஷயம் தான் இது.
ஆனால்
இங்கே வந்து எல்லா மக்களும் ஒரு தாய் மக்கள் தான், எல்லாருமே அண்ணன் தம்பி தான்.
சமுத்திரக்கனி வந்து ஒரு இதில் பேசுகிறாரு.
ம்.
இப்போது வந்து ஒவ்வொரு டைரக்டரும் வந்து அவங்க ஜாதி ஆளுங்களை தான் பிடிச்சி வச்சுக்கிறாங்க எல்லாத்துக்கும். இப்போ எடிட்டிங்கோ இதோ ஏதோ ஃபஸ்ட்
எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் இருக்குது. அது இப்போ இப்போ மோஸ்ட்லி அப்படி தான் இருக்குது. ஆனால் இப்போ நான் ஒரு சமூகம்னு வச்சுங்களேன், நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா எங்கள் சமூகத்துக்காரங்க எடுக்கிற படத்தில் எங்கள் சமூகத்துக்காரங்க இருக்காங்களா?
ம்
அதை மட்டும் சொல்லுங்கள்.
ம்.
இப்போ நான் நடிகன்னு தெரியும், இப்போ என்னை என்னை யாராவது கூப்பிட்டு நடிக்க வச்சாங்களா?
ஓ.
உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு?
ம்.
நான் நல்லா நடிப்பேன்னு தெரியும், நடிக்க ட்ரை பண்ணுறாருன்னு தெரியும், ஆசைப்படுறாருன்னு தெரியும், கூப்பிட்டு வாய்ப்பு தரலையே. ஆனால் அது இது மற்ற சமூகத்தில் நிறைய நடக்குது. இது எல்லா மற்ற எல்லா சமூகத்துலையுமே கரெக்டாக அவங்க ஆளுங்களை பார்த்து வளர்த்து விடணும், அது பண்ணணும், இது பண்ணணும் பக்காவாக பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் இந்த சமூகத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு கேடான ஒரு விஷயம் நடக்குது.
ஓ.
நான் நம்ம ஆளுங்க தவிர மற்றவங்க எல்லாம் உள்ளே இருக்கலாம்.
ஓ.
ஸோ நம்ம ஆளுங்க இருக்கக்கூடாதுன்றதுல நம்ம ஆளுங்களே இங்கே எங்கள் ஆளுங்களே தெளிவாக இருக்காங்க. எங் எங்கள் ஆளுங்க, அதாவது வன்னியர் சமூகம் இருக்காங்க இல்லையா, ஒன்று ரெண்டு பேர் தான் வேலை கொடுப்பாங்க. மற்ற என்கிட்ட வந்த அத்தனை பேரும் அத்தனை சமூகம் அவ்வளோ தோழமையோட, அவ்வளோ நட்பாக, அவ்வளோ அன்பா. ஏன்னா நான் அந்த அளவுக்கு அவங்க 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 அவங்கள நான் நேசிக்கிறது தான். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ ஈஸியாக பழகுவேன். எல்லோரும் அப்படியே இப்படி வந்து உட்காந்து கால் கிட்ட வந்து உட்காந்துக்கணும், அண்ணா அண்ணா நான் மூவாயிரம் தானே இருக்குது பண்ணி கொடுண்ணா அப்படின்னுவான்.
ம். ம்.
அவ்வளோ பாசமாக தேடி வருவானுங்க. இப்போ நடுவில் என்ன ஆகி போச்சுன்னா, அந்த இப்போ அந்த அந்த எல்லா சமூகமும் அவங்களுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தி வெளிப்படுத்திக்கிட்டாங்க. வெளிப்படுத்திட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவோம், என்ன ஆகுதுன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறமும் நமக்கும் அந்த ஒரு உணர்வு வருது இல்லையா, என்னடா எல்லாரும் அவங்க சமூகத்தை அடையாளப்படுத்திக்கிறான், நம்ம சமூகத்தை ஏன் அடையாளப்படுத்தக்கூடாது? அதுவும் இந்த சினிமாவில் இருக்கிறோம், இந்த சினிமாவில் இருக்கிற மூலமாக தானே வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும். புரியுதா? எல்லாரும் அவங்க சமூகத்தை அடையாளப்படுத்திக்கும் போது நாம ஏன் நம்ம சமூகத்தை அடையாளப்படுத்தணும்னு சொல்லி ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு வேலை கம்மியாகுது. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு?
ம்.
இப்போது என்னுடைய சமூகத்துக்காரனும் வர்றதில்லை, ஏற்கனவே வந்த அத்தனை சமூகத்துக்காரனும் கொஞ்சம் அண்ணன் வந்து இதுன்னு தெரியுது, இதுவாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணாங்க.
ம்.
ஆனால் அதை மீறி வந்து இப்போவும் எனக்கு ஒர்க் ஒர்க் தர்றது பார்த்திங்கன்னா மற்ற சமூகங்கள் தான். எனக்கு தெரிஞ்சு ஜாதி வெறி அப்படின்னு இல்லாத ஒரு விஷயம் சமூகம்னா அது எனக்கு தெரிஞ்சு எங்கள் சமூகம் தான். இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ மோகன்லாம் இருக்காப்புல இல்லை, மோகனாக இருக்கட்டும், சோலை ஆறுமுகமாக இருக்கட்டும், சோலை ஆறுமுகத்திட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் சாதிக் தமிழா தமிழா சாதிக்கணும்.
சார், அது உண்மையா? ம். ம்.
அதில் எனக்கு தெரிஞ்சு ஃபைட் மாஸ்டர்லேருந்து எல்லாருமே வந்து அதர் அதர் காஸ்ட் தான்.
ம்.
அந்த அந்த அவங்க சொல்கிற கம்யூனிட்டிக்காரெலாம் கிடையாது கிடையாது. ஆனால் நீங்கள் ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும், ரஞ்சித் டைரக்டர் ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும், அதாங்க அந்த தங்கலான் பட டைரக்டர் இருக்கார்ல, அவரை பொறுத்த வரைக்கும் அந்த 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 கேட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா மொதல் கேள்வி நீங்கள் என்ன ஜாதி, இதையே நீங்கள் கேட்டிங்கன்னா அது பெரிய குற்றம்.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ. ம். ம்.
நான் சொல்கிறது உங்களுக்கு இதே நீங்கள் கேட்டிங்கன்னா பெரிய குற்றம்.
புரியுது புரியுதுண்ணா.
ரஞ்சித் கேட்டால் அது சாதாரண விஷயம்.
ஓ ஓ ஓ.
கேட்டுட்டு தான் இல்லை சார் எங்கள் ஆளுங்க மட்டும் தான் இங்கே வேலை போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவாங்க.
பா.
அப்போது அந்த காலத்தில் ஏசி திருலோகச்சந்தர்லேருந்து பாரதி ராஜாலேருந்து பாக்யராஜிலேருந்து எல்லா சாரும் என்ன கேஸ்ட்டுன்னு யாராவது பற்றி கேட்டிருப்பாங்களா? இவங்க என்னைக்கு கேட்க ஆரம்பித்தாங்களோ அன்னையில இருந்தால் சினிமாவும் ரெண்டு பட்டு கிடையாது.
ஓப்பனாக கேட்பாங்களாண்ணா? உள்ளே போனால் எந்த வேலைக்கு போனாலும் எந்த இதுனாலும் கேட்பாங்க, நீ என்ன ஆளுன்னு கேட்டு தான் உள்ள.
ஓப்பனாக கேட்பாங்க, ஆமாம் ஆமாம் ஓப்பனாக கேட்பாங்க சார். அதை விட ரஞ்சித் எனக்கு தெரிஞ்ச தகவல்லாம் நிறைய சொல்லவே முடியாது, அவ்வளோ கேவலமாக இருக்கும் அந்த விஷயங்கள்லாம்.
ஓ ஆனால் உங்களோட இத்தனை வருஷ cinema வாழ்க்கையில், cinema அனுபவங்களை மறக்க முடியாத நிகழ்வுகள் தான் அந்த ஷேர் பண்ணிக்கோங்க.
நம்ம சென்னைக்கு வந்த முதல் நாள்லேருந்து இன்ன வரைக்குமே என்ன, நம்ம இன்னொருத்தரால் தான் வாழ்ந்துட்டுருக்கோம்.
ம்.
நம்மளால் நம்ம வாழ்ந்தோன்னு சொல்லவே முடியாது. கரெக்டாக இல்லையா?
cinema வாழ்க்கை அப்படிதான்ன்றீங்களா?
ஆமாம். நம்ம சென்னையில் வந்து இறங்கி எங்கே போகிறது தெரியாமல் நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து நான் பண்ணுற உதவி ஒரு அதான் அதை சொல்ற, அந்த இரும்பு துகள்லாம் ஏற்றிட்டு ஒரு தள்ளுவண்டி போகல, ஒரு மேம்பாலம் கஷ்டப்பட்டு தள்ளுறாரு.
ம். ம்.
அவர் கஷ்டப்பட்டு தள்ளுறாரு பாருங்க. நான் போயிட்டு அவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி பின்னாடி இருந்து புஷ் பண்ணி சரு சருவில் கூட அவரை விட்டுல, ஏன்னா ரொம்ப வேகமாக போகும் கஷ்டப்படுவார் சொல்லி அவரை இழுத்து பிடிச்சிக்கிட்டு போகிறேன். மொதல் நாள் சென்னைக்கு வந்து மொதல் நாள்.
ம்.
அப்போ அவர் பார்க்குறாரு, என்னடா இப்படி ஒருத்தன் யார்றா அவன் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தாரு. இறங்கி நார்மல் ஆகிட்டோம். நார்மலாகி நடந்த போது நான் விட்டுட்டேன். அப்போ நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு, என்னப்பா என்ன ஊர் என்ன ஊர் அப்படின்னு கேட்கும்போது நம்ம சொல்கிறோம் சோ சோ இப்படிலாம் சினிமாவில் ஆசைப்பட்டு வந்துட்டேன் சார் அப்படின்னு. அப்படியா, எங்கே என்ன என்ன பண்ண போகிறேன், எங்கே நைட் எங்கே தங்குவேன் அப்படின்னா தெரியல சார் அப்படின்னு. அப்புறம் அவர் கூப்பிட்டு போனார், ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்தாரு, சாப்பிட்டேன். அங்கே பாருங்க, நம்ம எந்த இதுவுமே எதிர்பார்க்காம அவர் இதை செய்வார் அதை செய்வார்னு எதிர்பார்க்காம நம்ம அந்த சின்ன உதவி தான் நம்மளை அன்னைக்கு நைட்டு தங்க தங்க வச்சு ஒரு வேலையும் வாங்கி கொடுத்து மொதல் நாள் அமைக்கிறார்.
ம்.
இதே மாதிரி உதவி பண்ணி உதவி பண்ணி உதவி பண்ணி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போக முடியல. இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் நமக்கு வந்து முன்ன பின்ன எதிர்பார்க்காத உதவிகள். அப்புறமா வந்து ஒரு பணம் காசு கையில் கொடுத்து வாங்கும்போது அவனுங்க அந்த ஏமாத்துறது, இதோ தரேன் அதோ தரேன்னு சொல்லிட்டு பெரிய அமௌண்ட் வாங்கிட்டு நம்மளே திட்டுறான், தர முடியாது உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கடா அப்படின்றான். இப்படி ஆரம்பித்து cinema ஆளுங்க தான், cinema ஆளுங்க தான், cinema ஆளுங்க தான், சினிமாவில் தான் இருக்குது.
இவங்கெல்லாம் cinema ஆளுங்களா இல்லை வெளி ஆளுங்களா? ஓ, சினிமாவில் தான் இப்படி ஏமாத்துறாங்க.
எல்லாம் நண்பர்கள் தான், பேரெல்லாம் சொல்ல முடியாதுன்னு வச்சுங்க.
ம்.
ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரும் கொண்டு வருவான், மச்சான் இந்த படம் முடிஞ்சோடனே நம்ம ஸ்டுடியோ வேறு லெவலில் மாற்றிடுவோன்னுவான்.
ம்.
வேலை முடிஞ்சோடனே எங்கே இருக்கான்னு தெரியாது, இப்போ ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்க மாட்டான். அதை இப்போ தொடர்ச்சியாக ஒரு மூணு நாளாக ஃபோன் அடிச்சுக்கிறேன், பேமெண்ட்டுக்கு எடுக்க மாட்டேங்கிறான். இப்படி தான் இருக்குது சூழ்நிலை. ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்கும் அது. ஆனால் ஒன்றே ஒன்று, எல்லாருமே உதவி செய்யணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும். ஆனால் அந்த உதவிக்கு நம்ம எதுவுமே எதிர்பார்க்காம செய்யணும். நம்ம ஏதாவது எதிர்பார்த்து செஞ்சோம்னா அது ஏமாற்றத்தில் தான் போய் முடியும். மார்க்கெட்டிங்காக நிறையா பேசுவான், தன்னை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பொய்யெல்லாம் பேசுவான், நிறையா பொய்யெல்லாம் பேசுவான். ஆனால் நாம தான் வந்து எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணி இவன் பேசுகிறது சரியாக தவறான்னு பார்க்கணும். மேக்ஸிமம் பொய் தான், எல் மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையும் பொய் தான் இருக்குது, உண்மை கிடையவே கிடையாது. உண்மைன்றது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில பேர் தான். சினிமாவில் அது ரொம்ப பொய் ரொம்ப ஜாஸ்தி.
எவ்வளோ வரையும் ஏமாந்துருப்பீங்கண்ணா அது வரையும்? எத்தனை
இல்லை இல்லை என்ன ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் தான், அவ்வளோதான். சின்ன சின்னதாக ஒருத்தவங்கிட்ட ஐம்பதாயிரம், ஒருத்தவங்கிட்ட அறுபதாயிரம், ஒருத்தவங்கிட்ட பதினஞ்சாயிரம்.
இப்படி கை மாத்தாவே காசு கேட்டு வாங்க தராமல் அப்படியும் இருக்கா?
ஆமாம், அதுவும் அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. ஆமாம்,
ஆ, வந்து உங்ககிட்ட வேலை வாங்கிட்டு காசு கொடுக்க போயிடுவாங்க, அவுட் எடுத்துன்னு போயிடுவாங்க.
கா வேலை வாங்கிட்டு அப்படி வச்சா அப்புறம் தரேன். ஆமாம், அதெல்லாம் நம்பிக்கை போயிடுறது தானே,
ஆ. ஓகே,
ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் இப்போ தெரிஞ்சு இப்போ தெரியுது. இப்போல்லாம் வந்து நம்ம அவுட் எடுத்து கொடுக்கும்போது முன்னாடியே காசு செட்டில் பண்ணிட்டு இப்போ அது அது வந்து என்ன ஆகுதுன்னா நம்ப மாட்டீங்களா அப்படின்னு இவன் கேள்வி கேட்குறான்.
காசு வாங்கிட்டு தான் நீங்கள் அவுட் தருவீங்க.
டேய், ஏற்கனவே எங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குடா, அதனால தான் இங்கே அப்ளை பண்ண வேண்டியதாகுது. ஐநூறுரூவாய்க்கெல்லாம் ஃபோனை மூணாவது நாளே கட் பண்ணிடுவான், பிளாக்கில் போட்டுருவான், வெறும் ஐநூறுரூவாய்க்கு.
ம். ஐநூறு.
ஆமாம், அதே மாதிரி சினிமாவில் மட்டும் சார் உதவி பண்ணால் அவனை திரும்பியே பார்க்க மாட்டானே சார்.
ஆ ஆ.
நீங்கள் அவனுக்கு ஒரு வேளை சோறு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா உங்களை திரும்பியே பார்க்க மாட்டான். சினிமாவில் மட்டும்தான் இது.
ம்.
ஆனால் எல்லா ஜீவராசியும் நீங்கள் நிறையா ரீல்ஸ்லாம் பார்ப்பீங்க, மானுக்கு ஹெல்ப் பண்ணால் திருப்பி வந்து நன்றி சொல்கிறது, கூட்டத்தோட கூட்டம் நன்றி சொல்கிறதுன்னு இருக்குல்ல. இங்கே சினிமாவில் மட்டும் ஏன் தெரியுமா, அவனுக்கு இன்ஃப் அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அது தாழ்வு மனப்பான்மை. நம்ம மூஞ்ச பார்த்து பய பயப்படுறான் அவன், அஞ்சரை அவன்கிட்ட வாங்கி சாப்பிட்டோமே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூஞ்ச பார்க்கறதே அவாய்ட் பண்ணுறான்.
ம். ஓ ஓ போய் போய் அவன்கிட்ட வாங்கி சாப்பிட்டோமே அப்படி.
போயும் போயின்னு இல்லை, அவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டோம், இப்போ நம்ம இவ்வளோ பெரிய ஆளாகிட்டோம், எப்படி அவனை திரும்பி பார்க்கறது அப்படின்னு அவாய்ட் பண்ணுறது.
ஆ. ஆ ஆ.
உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
புரியுதுண்ணா புரியுதுண்ணா.
அதாவது இன்றைக்கி நம்ம பசங்க இருக்குது, அது படிக்குதான்னு கேட்க மாட்டான், ஏதாவது உதவி வேணுதா உதவி வேணுமான்னு கேட்க மாட்டான். நான் உங்களுக்கு சொல்கிறது புரியுதா?
ம்.
நம்ம ஹோட்டல் அக்கௌண்ட் வச்சு சோறு போட்டிருக்கேன், எவ்வளோ ஹோட்டல் அக்கௌண்ட் வச்சு நான் இல்லைனாலும் சாப்பிடுவானுங்க.
பா ஆ. ம் ம்.
ஆனால் இன்றைக்கி பெரிய ஆளாகிறான். முதல்ல கேட்குறதே எனக்கு பிடிக்காது, ஏன்னா நம்ம நம்ம கொடுத்து தான் பழக்கம், கேட்கறது கிடையாது. அதனால் விட்டுடுவேன் நான். அதுக்கும் சி சமீபத்தில் சில பேர்கிட்ட ஒரு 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 முப்பது பேர்கிட்ட கேட்டு தான் பார்த்தேன், என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். சொல்கிறானுங்களா, நீ கேட்க வேண்டியதானே கேட்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஒரு நாலு ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட வேணும்னா கேட்டு பார்த்தேன், ஒன்றும் தேரலை.
ம். இல்லை, அந்த சிவகார்த்திகேயன் தனுஷ் மோதல் கூட இப்போ கேள்விப்பட்டீங்களா? அந்த மாதிரி நான் தூக்கி விட்டேன், இல்லை தூக்கி விட்டதை சொல்லி காட்டுனுக்குறாங்க அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்களே.
ஆமாம், இல்லை இல்லை சினிமாவில் அது இப்போ நான் இப்போவும் சொல்கிறது என்ன தெரியுமா, ஒருத்தரை லிஃப்ட் பண்ணுறது இன்னொருத்தர் தான். தானாக வந்து யாராலுமே ஜெயிக்க முடியாது. நான் ஆனால் தானாக ஜெயிக்கணும்னு தான் நான் என் ஃப்ரெண்டுக்கு எனக்குமே கேமராமேன் அவர், எனக்கு ரெக்கமெண்ட்லாம் பிடிக்காது, நாம்பளாக ஜெயிக்கணும் அப்படின்னு நான் நான் ஆர்குமெண்ட் பண்ணுவேன்.
ம்.
அவன் என்ன சொல்லுவானா, இன்னொருத்தரை ரெக்கமெண்ட் பண்ணால் தான் நம்ம சினிமாவில் ஜெயிக்க முடியும்னு அவன் சொல்லுவான். ஆனால் அவன் சொன்னதான் நிஜம். நமக்கு
சினிமாவில் ரெக்கமெண்ட் தான் முக்கியன்றீங்களா?
ரெக்கமெண்ட் முக்கியம், ஆதரவு முக்கியம், ஆதரிக்கிறது ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த cinema அப்படி தான் சூப்பராக இருந்தது உங்களுக்கு. இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல கதை சொல்ல போனால் அங்கே கதை கேட்குறானே சொல்ல மாட்டான், மறைக்கிறான்.
ம் ம் ம்.
உங்களுக்கு புரியுதா? இவன் போய் கதை சொல்லி பெரிய ஆயிட்டானா அப்படி அந்த மாதிரி இருக்குது.
ஆனால் சினிமாவில் வந்து ஊர் பாசம், ஜாதி பாசம், மொழி பாசம் இதெல்லாம் இருக்கா இல்லையாண்ணா? எல்லாம் சொல்கிறாங்கல்ல, ஊர்க்காரன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க.
இது வந்து எப்போவுமே இல்லை இல்லை இது எப்போவுமே இருக்குது. அதுவும் முக்கியமாக அதுவும் முக்கியமாக இன்றைக்கி காலகட்டத்தில் ரொம்ப இருக்குது. இது எப்பயுமே இருந்தது. ஆனால் அரசியல் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது, ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஜாஸ்தி.
இது மூணுமே இருக்கா? ஊர்க்காரன், ஜாதிக்காரன், மொழிக்காரன்.
அதாவது அங்கே பாருங்க, அண் அண்ணே வணக்கம்னே, அண்ணே வணக்கம்னேனா ஒரு பாசம்.
ஆ ஆ.
என்ன உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது?
Okay okay.
அண்ணா அண்ணா நான் தாண்ணா, அண்ணா நான் அம்பாள்ண்ணா, அண்ணா அண்ணா அப்படின்னா அது ஒரு ஸ்டைலு.
ஓ
நல்லா கவனிங்க, அண்ணே அண்ணே வணக்கம்னே அப்படின்னா அது ஒரு மிங்கிளாயிரானுங்க.
ஓஹோ.
ஸோ நாம் வட மாவட்டத்துக்காரன் இல்லையா, நம்ம வந்து ரொம்ப வெகுளியாக பேசுவோம்.
ஆ.
அவங்கள மாதிரி கொஞ்சம் பந்தா பண்ணிட்டு சீன் போட்டுக்கிட்டுலாம் நம்மளால் இருக்க முடியாதுல்ல. அதனால் கொஞ்சம் அப்படி இருப்போம், பின்தங்கியே இருப்போம்.
அந்த சரிங்கண்ணா.
கரெக்டாக? ம்.
இப்போ சினிமாவில் தென் மாவட்ட மக்களோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. வட மாவட்டங்கள்லேருந்து யாரும் பெருசாக வளரல வளர் ஆ.
நம்ம மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்லை, பயப்படுறாங்க.
ம்
பணம் எவ்வளோ பேர்கிட்ட இருக்குது உங்களுக்கு தெரியும். நம்ம ஆளுங்க வந்து ஒரு செல்வந்தர்களாக இருக்காங்க.
ம்.
நான் சொல்கிறது புரியுதா? நம்ம மக்களும் வரணும், நம்ம மக்களும் ஜெயிக்கணும். இப்போ இன்றைக்கி பாருங்கள், விவசாயத்தில் நம்ம மக்கள் பெரிய லெவலில் இருந்தாங்க. இன்றைக்கி சினிமாவில் பாருங்கள், சொல்கிறபடியே இல்லை. மறுமலர்ச்சி பாரதி சாருக்கு அப்புறம் தங்கர் பச்சான் சாருக்கு அப்புறம் யாருமே இல்லையே.
என்ன காரணம்னா வரமாட்டேன்றாங்க, அவ்வளோதானா?
ப்ரொடியூசர்ஸ் நம்ம சைட்லேருந்து இல்லை.
சரி, ப்ரொடியூசர் எந்த சைடாவது இருக்கட்டும், திறமை இருந்தால் வாய்ப்பு கொடுக்க வேண்டியதானே?
ப்ரொடியூசர் இல்லை இல்லை, அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
என்ன ஊருன்னு கேட்டு தான் தருவாங்களா?
நீங்கள் வந்து நம்ம அது நம்ம பேசுகிற தன்மையிலையும் நீங்கள் அந்த வணங்கி போகிற விஷயம் இருக்குல்ல, அதிலே தெரிஞ்சிடும்.
என்ன ஊருன்னு கேட்டு தான் கொடுப்பாங்களா? ம். ம்.
வணங்கி போக போக மாட்டோம் போக மாட்டோம் நம்ம ஆளுங்க கொஞ்சம் வணங்கி போக மாட்டாங்க, அதிலே தெரிஞ்சிடும்.
ஓஹோ.
நீங்கள் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போயிட்டு கூட கும்பிட்டு போடணுங்க, நடிக்கணுங்க, குழையணுங்க, பொய்யா பேசணுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
ஓ.
பொய்யா பேசணும், பில்டப்பாக பேசணும்.
ஆ ஆ ஆ. சரிடா.
அவன் வந்து ஒரு ரெண்டு அஞ்சு கோடி லாஸ் ஆவான்னு தெரியும் அந்த டேரக்டருக்கு.
ம்.
ஆனால் கூச்சமே இல்லாமல் பத்து கோடி சம்பாதிச்சு கொடுக்குன்னு பேசணும். உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு?
ப்ரொடியூசரை கவர் பண்ணுறது அப்படிதான்.
ப்ரொடியூசர்கிட்ட போய் பேசணும், பத்து கோடி சம்பாதிச்சு தருவேன் சார் சொல்லி பேசணும். நீங்கள் அப்படி பேசினா தான் அவனே நம்புறான் முதல்ல. நீங்கள் உண்மையாக இல்லைன்னா பண்ணலான்னா ட்ரை பண்ணலாம், நல்ல பணமாக பண்ணுவோம், இதோட நிப்பாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடையவே கிடையாது வாய்ப்பு.
ம் ம்.
நீங்கள் பொய் பேசணும், அதுதான் மேட்ருங்க. பொய் பேசணும், தன்னைத்தானே மார்க்கெட்டிங் பண்ணிக்கணும், பெருசாக மார்க்கெட்டிங் பண்ணணும், ஒரு மயிருமே இருக்காது.
ம்.
ஆனால் தன்னைத்தானே மார்க்கெட்டிங் பண்ணணும் பயங்கரமாக. ஸோ இதுதான். இது வந்து நம்ம வட மாவட்டத்துக்காரங்க பசங்க கிட்ட கொஞ்சம் கம்மி. அது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி,
ம்.
எனி கம்யூனிட்டிஸ், அது அது வட மாவட்டத்து பசங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான். நம்மளை தேடி வந்து வாய்ப்பு தர மாட்டாங்க பிரதர், நம்ம தான் தேடி போகணும்.
ம். ம். ம்.
நீங்கள் சினிமாவில் நடிக்கிறத விட வாய்ப்பு கேட்குறப்ப நடிக்கிறது தான் நடிப்பு. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? நீங்கள் எவ்வளோ பெரிய மகா நடிக்கிறா கூட இருங்க, நாம் நடித்த படம் ஹிட் ஆகணும் மெயினாக.
அதான் அதான். ம்.
அதுதான்
இல்லை, அது அது ராசி கூட பார்க்குறாங்களா? இவர் நடித்தா ஓடுதா,
அதுதான் அதுதான் மேட்ரு. அது மெயினாக வந்து நீங்கள் இப்போ நம்ம நடித்த அந்த படம் ஹிட் ஆகிடுச்சுன்னா, நான் இந்த படத்தில் நடிச்சிருக்கேன்னு சொல்லும்போது ஓகே அது சக்ஸஸ் படம் அப்படின்னு அவங்க மைண்ட்லேயே வரும்.
இவரை போட்டால் அப்படி இருக்கு, ஒரு ராசியான ஆள் தான்.
ம் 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 ஆமாம் ஆமாம்,
அந்த ராசியெல்லாம் பார்க்குறாங்கல்ல சினிமாவில் அதிகமாக.
நிச்சயமாக உண்டு, அது கண்டிப்பாக உண்டு.
ஜாதகத்தை எடுத்தவனு கூட பார்க்குறாங்களா? நடிக்க வாய்ப்பு கேட்டு போகும்போது உன் ஜாதகத்தை கொடு அப்படின்னு வாங்கி பார்க்குற இதுவும் இருக்கா
அதெல்லாம் அப்போது அது அந்த இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு அப்போ கேள்விப்பட்டேன், இப்போலாம் கிடையாது.
அந்த காலத்தில்? அது
அப்போல்லாம் வந்து ஹீரோ ஹீரோயினி யார் போடலாம், இந்த ப்ரொடியூசருக்கும் அந்த அந்த ஹீரோவுக்கும் ராசி செட் ஆகுதா, அதெல்லாம் அப்போ பார்ப்பாங்க. இப்போ தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அது
எந்த வருஷம் வரையும் அது பார்த்துருந்தாங்கண்ணா?
அதான் நம்ம பாரதிராஜா சார் காலகட்டங்கள், அந்த காலகட்டங்கள் வரைக்கும் அதெல்லாம் இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஓ, அந்த மாதிரி
ஆனால் இப்போவும் பார்க்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது அந்த அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்ல முடியல, அது எந்தெந்த படம்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் இருக்குது.
இருக்கு.
அது ப படம் ஆரம்பிக்கும் போதே அவங்களுன்னு ஒரு ஜோசியர் இருப்பார். அந்த ஜோசியர் போய்ட்டு நான் அவரை வச்சு படம் பண்ணலான்னு இருக்கேன், என்ன டைட்டில் வைக்கலாம், என்ன தலைப்பு வைக்கலாம், ஃபஸ்ட் எழுத்து என்ன வரணும், ஸோ அதெல்லாம் அது பார்க்குறாங்க. இருக்குது இருக்குது இருக்குது.
அதாவது நியூமராலஜி, படத்தோட பேர் கூட நியூமராலஜி பார்த்தா வைப்பாங்க.
ஆமாம், நியூமராலஜி அது பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்டு எழுத்து என்ன எழுத்து வரணும், எத்தனை எழுத்துக்குள்ளே இருக்கணும், அதெல்லாம் பார்க்குறாங்க.
என்னைக்கு பூஜை போடணும், என்னைக்கு ரிலீஸ் பண்ணணும், எத்தனை எழுத்துல வரணும் எல்லாம்.
ஆமாம் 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 ஆமாம்.